என்னப்பா கணேசா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சங்கரா சம்போ மகாதேவா. என்னப்பா நடமாடும் தெய்வம் அவர் இருந்த போதும் சரி, இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் நிகழ்த்திய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கிற அனுபவங்கள் எல்லாம் பார்த்துட்டுருக்கோம். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு என்ன சொல்ல போறாருன்னு பார்க்கலாமா? ஊழ்வினையை மாற்றிய காஞ்சி மகான். என்னது எல்லாரும் சொல்லிக்கிறார். காஞ்சி மகான் உயிரோடு இருந்த காலத்தில் தன்னை பார்க்க வந்த எத்தனையோ பக்தாளோட குறைகளை தீர்த்து வச்சிருக்கார். ஊழ்வினையால் ஏற்படும் ரொம்ப பெரிய பெரிய டாக்டர்கள்லாம் கூட தீர்த்து வைக்க முடியாத நோய்களை தனது அருள் பார்வையாலேயே போக்கி இருக்கார். மயூரநாதர் கோவிலில் நடந்த அதிசயம் என்ன, பெரியவா என்ன அதிசயத்தை பண்ணினார் பார்க்கலாமா? இப்போ ஒரு சமயம் காஞ்சி பெரியவா பக்தாளுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ கூட்டத்தில் ஒரு இளம் தம்பதி, கையில் ஒரு தங்க விக்கிரகம் போல ஒரு ஆண் குழந்தை. பெரியவா காலடியில் குழந்தைய போட்டா அந்த குழந்தை உடம்புல எந்த வித ஒரு அசைவுமே இல்லை. மலர் மாதிரி இருக்கிற கண்ணில் பார்வையும் கூட இல்லை. தம்பதிகள் கண்கள்லேருந்தான் கண்ணீர் ஆறா பெருகிறது. பெரியவா ஒத்து பார்த்தா குழந்தைய, அப்படியே தான் இருக்குது, இன்னும் ஒன்றும் தெரியலையே, குறையலையே ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாக இருந்தார். பெரியவா என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு யாருக்குமே புரியலை. மடத்து ஊழியரை கூப்பிட்டா பாலும் நந்தியாவட்ட பூவும் கொண்டு வா அப்படின்னார். பூவை பாலில் தோச்சார். குழந்தையோட தலை, கண், வயறு, பாதம் எல்லா இடத்துலையும் தடவி விட்டார். கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தார். உடனே அவளை பார்த்து, நீங்கள் இந்த குழந்தைய எடுத்துட்டு மாயவரத்தில் இருக்கிற மயூரநாதர் கோவிலுக்கு தூக்கிட்டு போங்கோ, அங்கே தட்சிணாமூர்த்தி பாதத்தில் படுக்க வச்சுடுங்கோ, இப்போவே இங்கேருந்து நேராக நீங்கள் கிளம்பி போங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். அதே மாதிரி அந்த தம்பதிகளும் நேராக மயிலாடுதுறை கிளம்பிட்டார். அவன் போகிறதுக்கு முன்னாடியே மயூரநாதர் கோவிலில் ஒரே கூட்டம். உணர்ச்சி இல்லாத இந்த குழந்தைய பற்றி தான் ஒரே பேச்சு. அதுக்குள்ளே அங்கே எப்படி நியூஸ் போச்சுன்னு தெரியாது. அவள் ரெண்டு பேரும் மயூரநாதர் கோவிலில் இருந்த விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு பிரகாரத்தில் இருந்த தட்சிணாமூர்த்தியை சன்னதியில் குழந்தைய படுக்க வச்சுட்டா. ஒரு மணி நேரம் ஆச்சு. எந்த ஒரு அசைவும் இல்லை குழந்தைட்டக்க. அங்கே இருந்தவ எல்லாருக்கும் ஒரே பேச்சு தான். அவள் பேசின பேச்சை பார்த்தா தெய்வ நம்பிக்கையே பேடும் போல ஆயிடுச்சு இவா ரெண்டு பேருக்கும். அப்போ திடீர்னு ஒரு வெள்ளை பூனைக்குட்டி கூட்டத்துக்கு நடுவில் ஓடி வந்தது. குழந்தையோட பக்கத்தில் வந்தது. ஐயோ பூனை குழந்தைய ஏதாவது பறிட போகிறதேன்னு அவள் அம்மா அப்பா பயந்துட்டு குழந்தைய ஜாக்கிரதையாக பார்த்துண்டா. அப்போ யாருமே எதிர்பார்க்கல. பூனை என்ன பண்ணிட்டு குழந்தையோட நெத்தியை நாக்கால நக்கிட்டு தலையிலேருந்து பாதம் வரைக்கும் மோந்து பார்த்துது குழந்தைய. அவ்வளோதான், ஓடியே போயிடுத்து. பிறந்ததுலேருந்து அசையாத இருந்த அந்த குழந்தை தட்சிணாமூர்த்தி சன்னதியை பற்றி திரும்பி படுத்துண்டது. அந்த குழந்தை முகத்தில் ஒரு புன்னகை வேற இருந்தது. கிளிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மழலை ஓசை வேற வந்தது. அதை பார்த்த தம்பதிகளுக்கு சந்தோஷம் புடி கொடுக்கல. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர்னு சொல்லிகிட்டே குழந்தைய தூக்கிண்டா. குழந்தை அவளை பார்த்து சிரிச்சுது. இதை பார்த்தவா எல்லோரும் காஞ்சி மகானோட தெய்வீக தன்மையை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனா. பெரியவா நமக்காகவாது இன்னும் ஒரு கொஞ்ச காலம் இருந்திருக்கலாம். யாருமே பூனையை அடிக்கக்கூடாது. இது எதனால் வந்தது? பூனையை கொன்னதுனால பூர்வ ஜென்ம கர்மா ஊழ்வினை இது நமக்கு. தயவுசெய்து யாரும் பூனையை அடிக்காதேங்கோ, கொல்லாதேங்கோ. நன்றி, வணக்கம்.